ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனா வந்து போட்டியில் வின் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பிறகு எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து ரகுராம் வந்து புவனேஸ்வரி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன உடனே கிளம்பிட்டேன், என் பொண்ணுக்கு என் கையால் நான் பரிசு கொடுக்குறேன், அதை பார்த்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லவும் புவனேஸ்வரி வந்து ரொம்பவே எரிச்சலோட இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனாவுக்கு ரகுராம் வந்து பரிசு கொடுக்கவும் உடனே தனா காலில் விழுந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்து ரகுராம் காலை தொடும்போது அப்போ வந்து தனா கழுத்தில் இருக்கிற தாலி வந்து வெளியே வந்து விழவும் உடனே வந்து அவங்க தாலியை வந்து அவங்க ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரிக்கு இருக்குது. அப்போ உடனே தனா நினைக்கிறாங்க, என்னையும் என் கணவரையும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணிட்டீங்கப்ப அப்படின்னு சொல்லிட்டு தனா சந்தோஷப்படவும் அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரி அங்கேருந்து கோவத்தோட கிளம்பும் போது உடனே ரகுராம் சொல்கிறாங்க, பாத்தியா என் பொண்ணு வந்து என்னுடைய கௌரவத்தை காப்பாத்திட்டா, இதுக்கு மேலே இந்த மாதிரிலாம் என்கிட்ட சவால் விட்டுட்டு அலையாது அப்படிங்கவும் உடனே புவனேஸ்வரி சொல்றாங்க, இங்க பாரு என்ன இதுல ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா புவனேஸ்வரி நீ வந்து என்னை ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு அவங்க ரகுராம் சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாரு இது 1-2 நாள் பகை கிடையாது, 20 வருஷம் பகையாக்கும், இந்த ஜென்மம் மட்டும் இல்ல எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரிதான், உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு புவனேஸ்வரி வந்து ஆக்ரோஷத்தோட அவங்க ரகுராம் கிட்ட சொல்லிட்டு போகவும் அப்போ ரகுராம் வந்து உன்னால எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரிதான், என்ன ஒண்ணுமே நீ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமும் வராங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரகுராம் வந்து தனா கிட்ட சொல்றாங்க, அம்மா இன்னைக்கு நீ போட்டியில விளையாடுறியே, அந்த கதிர் எங்க போயிட்டா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இது கேட்டதுமே வந்து தனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே ரகுராம் சொல்றாங்க, இந்த போட்டியில பாக்குறதுக்காக உன் புருஷனை காணலையே, அப்படி இருக்கும்போது அவன் காலத்துக்கு உன்னை எப்படி வச்சு அவன் காப்பாத்த போறான், இப்படிப்பட்டவனை நம்பி நீ வந்திருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே தனா வந்து கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரகுராம் சொல்றாங்க, உன்னை சந்தோஷமா அவனால வச்சுக்கவும் முடியாது, அதே மாதிரிக்கு நீ இந்த மாதிரிக்கு ஒரு போட்டியில விளையாடிட்டு இருக்கிற, அதை பாக்குறதுக்கு கூட அவன் வரலையே, இதுதான் அவன் கூட சேர்ந்து நீ வாழ்க்கை நடத்துற லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து திட்டிக்கிட்டு போகவும் அப்போ வந்து தனா வந்து கண் கலங்கிட்டு இருக்கும்போது அப்போ கரெக்டாக கதிர் வந்துருந்தாங்க. நீ எங்கடா போயிட்ட, ஏன்டா இவ்வளவு நேரம் நீ வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே கதிர் வந்து அவங்க சொல்றாங்க, இல்லை தனா நீ போட்டியில ஜெயிச்சிட்டியா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நான் கொஞ்சம் வேலையாயிடுச்சு அதான் வர முடியல அப்படிங்கவும், நான் வந்து போட்டியில வந்து விளையாடிட்டு இருக்கிறேன், அதை பார்க்க கூட உன்னால வர முடியல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ கூட வந்து பார்த்தோம்னா ஜானகி, மாயா, சீனி எல்லாருமே நின்றுட்டு இருக்கவும் அப்போ கதிர் வந்து சொல்றாங்க, தனா பாத்தியா என்னால் உன்னோட சந்தோஷம் கூட வந்து கெட்டு போச்சுது, உன்னை சந்தோஷமா கூட என்னால் வச்சுக்க முடியலையே, அதனால தான் நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே தனா பாக்குறாங்க. என்ன சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா உன்னை சந்தோஷமா நான் வச்சுக்கணும், அதான் நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், நான் வந்து இப்படி வெளியூருக்கு நான் வேலைக்கு போறேன், 2 வருஷம் கழிச்சு தான் நான் வருவேன் அப்படிங்கவும் இது கேட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தனா சொல்றாங்க, என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்கிற, என்னால தாங்கிக்க முடியாது, கொஞ்ச நேரம் உன்னை காணலன்னு சொன்னதுமே நான் எவ்வளவு பதட்டம் ஆயிட்டேன், அப்படி இருக்கும்போது 2 வருஷம் உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கதிர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருதானா 2 வருஷம் தான் நான் மட்டும் பிரிஞ்சு இருந்தோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கப்புறம் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து வாழலாம், 2 வருஷம் நாங்கள் வேலை பார்த்துட்டு சம்பாத்தியம் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் இங்கே வந்து நான் ஒரு பிசினஸை வச்சு உன்னை வந்து எனக்கு கண்கலங்காம நான் பார்த்துப்பேன், நம்ம எதுக்காக இப்படி இருந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ தனா வந்து சொல்றாங்க, நீ அப்படி சொல்லிட்டு இருக்கிற, ஆனா உன் கூட இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷமே, உன்னை பிரிஞ்சு என்னால ஒரு நாள் கூட இருக்க முடியாது அப்படிங்கவும் அப்ப ஜானகி சொல்றாங்க, ஏன் கதிர் இப்படிலாம் முடிவு எடுக்கிற, நீ நான் சொல்றதை கேளு, உனக்கு தேவையானதை நான் செஞ்சு கொடுக்குறேன், ஆனா நீங்க இருந்து போயிடாது அப்படின்னு சொல்லவும் உடனே கதிர் சொல்றாங்க, என்னத்த நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, உங்க பொண்ணையே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்ககிட்டயே நான் பணத்தை வாங்கி பிசினஸ் நடத்துது, எனக்கு வந்து அது கௌரவமா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து ஜானகி வந்து வருத்தப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ அப்படிலாம் நினைக்காத கதிர் அப்படிங்கும்போது, இல்லத்த நான் என்னுடைய சம்பாத்தியத்துல தான் என் பொண்டாட்டியை வச்சு நான் காப்பாற்றணும்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படிங்கவும் உடனே வந்து தனா சொல்றாங்க, ஏன்டா அப்படிலாம் நீ முடிவு எடுத்திருக்கிற, நம்ம ரெண்டு பேரும் கார்ல வரும்போது மூர்த்தி இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாரு, அதனாலதான் அப்படி முடிவு எடுத்தியான்னு சொல்லி கேட்கவும் அதெல்லாம் ஒண்ணு இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ எங்க அப்பா ஏதாவது ஒண்ணு சொன்னாரா அப்படின்னு கேட்கவும் உடனே வந்து கதிர் வந்து ரகுராம் தாங்கிட்ட சொன்னதெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. என் பொண்ணை நீ என்னைக்குமே சந்தோஷமா நீ வச்சு காப்பாற்றவே முடியாது, என் பொண்ணை நான் ராணி கணக்கா நான் வச்சிருந்தேன், ஆனா இன்னைக்கு என் பொண்ணு எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறா, அதுக்கெல்லாம் காரணம் நீ தானே அப்படின்னு ரகுராம் வந்து கதிர்கிட்ட சொன்னதை அவங்க நினைச்சு பாக்குறாங்க. ஆனாலும் வந்து தனா கிட்ட அதை சொல்ல மறைச்சிருந்தாங்க. அப்ப தனா சொல்றாங்க, யாருமே காரணம் கிடையாது, நான் அந்த முடிவெடுத்ததுக்கு நீ தான் காரணம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்ற கதிர் அப்படிங்கும்போது, ஆமா இன்னைக்கு என்னாலதானே அந்த போட்டியில தோக்குது கூட நீ தயாராயிட்ட, அப்போ இதுக்கு காரணம் யாரு, நீ தானே அப்படின்னு சொல்லும் போது இது கேட்டதுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, இங்க பாரு, இந்த விளையாட்டு உனக்கு எவ்வளவு பிடிக்குன்னு எனக்கு தெரியும், ஆனா எனக்காக இன்னைக்கு அதை கூட நீ தியாகம் பண்ண துணிஞ்சிட்டியே, அப்படி இருக்கும்போது நம்மளுக்காக நான் 2 வருஷம் நான் வந்து தியாகம் பண்ணதுல பெரிய விஷயமே கிடையாது, அதனால இன்னைக்கு நான் கிளம்ப போறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே சீனு மாயாலாம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்கிற, இன்னைக்கே கிளம்ப போறியா அப்படிங்கும்போது, ஆமா அதுக்குள்ள எல்லா ஏற்பாடுமே நான் பண்ணிட்டேன், அதனால இன்னைக்கே நான் கிளம்புறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே எல்லாருமே வந்து ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ஆனாலும் கதிர் வந்து என்னை மன்னிச்சிருந்தானா, இதுக்கு மேல எனக்கு வேற வழி தெரியல, உன்னை நல்லா வச்சுக்கணும், அதுக்காக நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா தனாவை தான் காட்டுறாங்க. அப்ப வந்து மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன தனா இனிமேல் நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லும் போது, எனக்கு ஒண்ணுமே எனக்கு தெரியல, என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கவும், சரி நான் என் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு தனா சொல்லும் போது இதை கேட்டதுமே மாயா ஜானகி சீனு எல்லாருமே தடுக்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, நீ வீட்டுக்கு போறியா, நீ எதுக்காக தனியா இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது, ஆமா வேற என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும், நீ அப்படிலாம் ஒன்று போக வேண்டாம், நீ தனியா இருக்கிறதுல உனக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது, அதனால எங்க கூடயே வந்துரு அப்படின்னு சொல்லவும் அப்ப தானா வந்து ரகுராம் பத்தி தான் நினைக்கிறாங்க. இல்ல நாங்க வந்தோம்னா அப்பா ஏதாவது சொல்வார் அப்படிங்கும்போது, அப்படிலாம் ஒன்னும் சொல்ல மாட்டாரு, நீ வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயாவும் சீனுவும் அவருக்கு மாதிரி ஜானகி இவங்க 3 பேருமே வந்து அழைச்சிட்டு போறாங்க தனாவை. அடுத்து பார்த்தோம்னா தனா வந்து அவங்க நேரா ரகுராமோட வீட்டுக்கு வரவும் அப்போ வந்து ஜானகி வந்து சொல்றாங்க, வீட்டு வாசல்ல நில்லு, நான் ஆரத்தி எடுத்துட்டு வாரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே தனாவும் வீட்டு வாசல்ல நிக்கிறாங்க. அப்போ ஜானகி வந்து ஆரத்தி எடுக்கிறதுக்காக போகும்போது உடனே பத்மாவும் பாருன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. யாருக்காக ஆரத்தி எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தனா வாசல்ல நின்றுட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது தனா திரும்ப வந்துட்டா போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து அங்க ரகுராம் வந்துருந்தாங்க. வந்ததுமே தனாவை பாக்குறாங்க.
உடனே எதுக்காக அவங்க வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே ஜானகி சொல்றாங்க, இல்லைங்க கதிர் இந்த மாதிரிக்கு 2 வருஷம் வெளியூருக்கு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டான், அதனாலதான் தனா அங்க தனியா இருக்க வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இங்க அழைச்சிட்டு வந்துட்டு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரகுராம் சொல்றாங்க, இங்க பாரு தனா அங்க வரதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனா அவ ஏன் பொண்ணா வரணும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே மாதிரிக்கு தனாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ரகுராம் சொல்றாங்க, ஆமா தனா வந்து ஏன் பொண்ணா அந்த வீட்டுக்குள்ள வரதா இருந்தா எப்பனாலும் வரலாம், ஆனா அவனுடைய பொண்டாட்டியா அவன் அந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது, நான் அனுமதிக்கவும் மாட்டேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே தனா வந்து சொல்றாங்க, நான் என்னைக்குமே நான் கதிரோட பொண்டாட்டி தான், அதனால அப்படியே என்னை வந்து நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் அந்த வீட்டுக்குள்ள வரேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன் அப்படிங்கும்போது கதிரோட பொண்டாட்டியா அந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு ரகுராம் சொல்லவும் அப்போ மாயா ஜானகி எவ்வளவு எடுத்து சொல்றாங்க. ஆனாலும் வந்து ரகுராம் கேட்காதனால ஜானகி வந்து அவங்க சொல்றாங்க, இங்க பாருங்க நம்ம பொண்ணு அங்க தனியா இருக்கக்கூடாதுங்க, இருந்த பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்னனாலும் சரிதான், ஆனா அவன் வந்து அவனுடைய பொண்டாட்டியா அந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இதனால தனா வந்து அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் வீட்டுக்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனா வீட்டுக்கே போறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து இந்த விஷயம் புவனேஸ்வரிக்கு தெரிய வருது மகாலிங்கம் மூலமா. அப்போ மகாலிங்கம் வந்து இந்த விஷயத்த சொல்லவே இது கேட்டதுமே புவனேஸ்வரி சொல்றாங்க, ஓஹோ இப்போ அவ தனியாக தான் இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் கார்த்தி வந்து இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்துறாங்க. அப்போ தனாவை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் அங்கே அனுப்பிவிடவும் அவங்க வந்து முகத்துல மாஸ்க்கை போட்டுட்டு அவங்க நேராக பார்த்தோம்னா அவங்க தனாவோட வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே கதவை போட்டு தட்டவும் தனா பயந்துகிட்டே இருக்கிறாங்க. அவங்க கதவை தட்டிக்கிட்டே இருக்கவும் உடனே தனா வந்து கதவை திறந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து தனா வந்து நீங்க யாரு, எதுக்காக இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஒரு கூர்மையான ஆயுதத்தை வச்சு அவங்க தனாவை மிரட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா கரெக்டாக ரகுராம் வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க ரெண்டு பேரும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்போ உடனே ரகுராம் வந்து தனாவை பார்க்குறாங்க. தனாவும் ரகுராம் வந்து கெட்டி பிடிச்சிட்டு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அளவும் உடனே ரகுராம் வந்து சொல்றாங்க, இனிமேல் நீ தனியா இருக்க வேண்டாம், வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தனா வந்து பாக்குறாங்க. அப்பா தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்க பொண்ணா என்னால வர முடியாதுப்பா அப்படின்னு சொல்லும் போது நீ பாரு நீ வா என் கூட அப்படின்னு சொல்லவும் உடனே தனாவும் ரகுராம் கூட போறாங்க. இந்த மாதிரி தான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.